அறப்பால் அருந்திய காரணத்தால் அன்பே சிவமென அவன் உரைப்பான். அம்மையப்பனுக்கல்லாது யார்க்கும் அஞ்சா நெஞ்சனவன் மறப்பால் அருந்தியும் மதம் சாரா மாண்பே அவனின் உயிரென்பான். ஆதலினாலே அருகுற்றோர் அண்ணலை நகைப்பால் கிறுக்கனென்பர். நாதன் நன்கே உணர்ந்த மன்னன் நன்னெஞ்சினை அறிந்த வண்ணம் தீரன் தெளிவுற இருப்பதென தேவி உமைக்கு சொன்னதனை திருடன் ஒட்டு கேட்பது போல திகைத்தே யானும் அறிந்தேனே. கதைக்கும் கயவன் யானல்ல கைலைநாதன் நன்கு அறிவானே. அன்பு நாதனுக்கு எதிராக அறிவுரை தந்தது அறவென்று அறிந்தே அழிவுற்ற ஆயிழையைப் போல் ஆடவர் பலரும் அறங்கொள்ள அடித்தளமிட்ட அரக்கியுமே ஆகாச் சேர்க்கையால் பழியுற்று நொந்து நோயுறா வீழ்ந்த பின்னும் நன்று அறியா நஞ்சகத்தால் நாயினும் இழிலாய் நாள் சுமந்து நமனிடம் போக கடவதென்று நறுமை பாதியை நாயகிக்கு நற்கொடை அளித்த நாதனுமே உரிமை உதைத்ததை ஒளிவின்றி உத்தமர் கேட்டிட உரைத்தேனே.
வணக்கம், நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் Chandan Samraj. மீண்டும் அறம்படியார் பாடல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நல்ல பாடல், நல்ல தலைப்பு, நல்லா கேளுங்க. கீழே பாட்டு வரும், படிங்க. அதெல்லாம் நான் வெப்சைட்டில் வேறு அப்லோடு பண்ணுங்க, அதுதான் எனக்கு டைம் இல்லை. இப்போ கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி ஆறு வரைக்கும் வீட்டு வேலை நடந்துகிட்ருக்கு. கீழே ஏதாவது தட்டிட்டு உருட்டிட்டு இருப்பாங்க. கல்கி கூட வரும்போது களியும் கூடவே வருவான். அதனால் அதை கேர் பண்ணிக்காதீங்க, பார்த்துக்கலாம். ஆலோசனை குழுன்னே ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்கீங்க பாருடா, செம்ம. அனிதாவை லீடராக போட்டு செம்ம. அனிதா கரெக்டாக ஆலோசனை கொடுப்பாங்க. நெத்தியில் கோடு இருக்கணும்னு வேற கேட்பாங்க. சரி பசங்க ஏதாவது இப்போ தான் அஸ்ட்ராலஜி கிளாஸ் முடிச்சுட்டு வந்தேன். அங்கெல்லாம் சைலண்டாக இருந்துச்சு கோயிலில். வீட்டுக்கு வந்தால் எதையாவது உருட்டிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே மண்டை வெடிக்கிற மாதிரி தான். ஆடாச்சு ஏய் அப்படி அறம்பாடியார் என்ன சொல்கிறாருன்னு நல்லா கவனிச்சிக்கணும். ஏன்னா அவர் வந்து சாதாரணமாலாம் அறம்பாடுறது கிடையாது. உலகத்துக்கு ஏதோ சொல்ல வர்றாரு. அதை உற்று நோக்கிறவங்க உற்று நோக்குங்க, இல்லைனாலும் கல்கிக்காக போய் சேட்டோம். ஆனால் நான் கல்கி இல்லை என்று இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
ஏன்னா ஒருத்தன் கேட்குறான் நேற்று கமெண்டில், என்ன கள்ளச்சாராயம் குடிச்சியா, போதை தலைக்கு ஏறிக்கிச்சான்னு. இன்னொருத்தன் போன் போட்டு கொல்லிமலை வா, இன்னொருத்தன் போன் போட்டு பர்வதமலை வா, இன்னொருத்தன் போன் போட்டு திருவாரூர் வா, திருவண்ணாமலை வா. ஏ சே கம்முன்னு இருங்கடா, எனக்கு எங்கே வரணும், யார்கிட்ட என்ன கற்றுக்கணும் எல்லாம் எனக்கு தெரியும். எனக்கு யார் குருநாதர், என்ன அவர் கற்றுக் கொடுப்பாரு, எந்த டேட்டு டைமு எல்லாம் ஏ டு ஜெட்டு எனக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால் உங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு எல்லாம் மாற முடியாது, புரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்த்துட்டு நம்ம போயிடலாம். அறப்பால் அருந்திய காரணத்தால் அன்பே சிவமென அவன் உரைப்பான். யாரு? எவன்? கல்கி நாதன் ஐயன், அழிவில்லா ஆட்சியாளன், அன்பே சிவம்னு உரைப்பான். ஏன்னா அறப்பால் அருந்திய வர்க்கத்தில் வரான். ஸோ கல்கி அறப்பால் அருந்திய காரணத்தால் அன்பே சிவம் என அயராது உழைப்பான், சொல்வான், உரைப்பான், எடுத்து சொல்லுவான். அது இதை விட இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கெலாம் எவனாலையும் முடியாது. அவ்வளோதான். காலையிலேயே மூணு மணி நேரம் கத்திக்கிட்டு வந்தேன், கிளாஸ் எடுத்துகிட்டு வந்தேன். மறுபடியும் மூணு மணி நேரம் கத்திட்டு இருக்க முடியாது. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிக்கணும் பாருங்கள். அறப்பால் அருந்திய காரணத்தினால அன்பே சிவமென அவன் உரைப்பான். சிவனுக்கு அல்லாது எவனுக்கும் அஞ்சான். அஞ்சான்னு சூரியோதர் உடஞ்சில்ல, அந்த மாதிரி சிவனை தவிர்த்து இந்த சங்கரனை ஈஸ்வரனை தவிர்த்து வேற எவனுக்கும் கவலைப்பட மாட்டான், பயப்பட மாட்டான் அப்படிங்கிறத சொல்லுவார். மதம் சாரா மரப்பால் அருந்தியவனை நகைப்பால் சிலர் கிறுக்கன் என்பர். மதம் சாரா, மதம் ஜாதி போ இனம் மொழியெல்லாம் தூக்கி போட்டு வாழ்வான். அதுக்காக வேண்டி அவனை கிறுக்கன், பைத்தியம், ஒரு நிமிஷமா சத்தம் போடாதீங்க ப்ளீஸ் அப்படிம்பாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும்னா, மரப்பால் சாரா மர மறவன் இவனை அறப்பால் அருந்தி வாழ்ந்து வரவனை மதி மயக்கத்தாலையும் ஏதோ ஒரு காரண காரியத்தாலையும் இவனை கிறுக்கன் என்பார். அதாவது உங்கள் கலியன் டீம்ஸ். ஸோ அவங்க அப்படித்தான் சொல்லிட்டு இருப்பாங்க. கிறுக்கம்பாங்க, குடிக்காரம்பாங்க, என்னமோ அவங்க தான் நமக்கு வாங்கி கொடுக்குற மாதிரியும், அதே மாதிரி நம்மளை எனி டைம் வாட்ச் பண்ணுற மாதிரியும், அப்புறம் நமக்கு உயிர் உடல் கொடுத்து படிப்பு கொடுத்து கல்யாணம் பண்ணி வச்சு குழந்தை பெக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அந்த குழந்தைக்கு காது குத்தும் போது மடியில் வச்சு குத்துற மாதிரியும் கீழே வந்து கமெண்ட் போட்டுட்டு இருப்பானுங்க. அவனுங்க கிடக்குறானுங்க ஈனப்பிறவிங்க, அவனுங்களெல்லாம் நான் கேர் பண்ணிக்கிறதே இல்லை. இப்போ நான் சொல்கிறதுக்கு எனக்கு எனக்கு என்ன ஒரு டீம் இருக்குது, என்ன வளர்த்தவங்க பெற்றவங்க பார்த்துக்கிறவங்க, குருநாதர்கள், ஆசிரியர், ஆசான், மாதா பிதா, மனைவி, குழந்தை, என் சாப்டர் எனக்கு போதும். சிலர்கிட்ட ஆலோசனை கேட்கணுன்னு சில நண்பர்கள்ட்ட பேசுவேன். அது அதுக்குன்னு சில டீம் வச்சுருக்கிறேன். அவங்க நம்மளை வழி நடத்துகிறாங்க. அவங்கக்கிட்ட எனக்கு ஒரு நூறுரூவா தேவைன்னா கூட கேட்பேன், அவங்க ஜிபே பண்ணி விடுவாங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அதனால் மற்றவனுக்கு என்ன மயிரா போச்சுன்னு கமெண்ட்டை பண்ணிட்டு போயிட்டு இருப்பானுங்க, கே கே எடுக்கட்டவனுங்க. அவங்கெல்லாம் நல்லவனுங்களே கிடையாது. உண்மையிலேயே ஒரு நல்ல பசங்க, ஒரு நல்ல மனுஷன், ஒரு உருப்படியானவன் தான் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம், எனக்கு கால் பண்ணலாம், நிறைய பேசலாம், ஏதாவது சிலபஸ் கேட்கலாம், புக்ஸு நோட்ஸு வாங்கலாம், இல்லை என் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணலாம். எதுவுமே பண்ணுறதில்ல. கபில்தேவ் ஐயா கிளாஸையாவது அட்டன் பண்ணலாம், அதுவும் பண்ணுறதில்ல. அவர் டச்சரிங் பற்றி இங்கிலீஷில் அற்புதமாக ஒரு சேனல் போட்டு கிளாஸ் போயிட்டுருக்குது. அப்புறம் சித்தர்நெறி வாழ்க்கை உபயோகம், ஆயக்கலை, இந்த வர்மக்கலை, இதெல்லாம் வாசி யோகம், இதை பற்றியும் கற்றுக் கொடுத்துட்ருக்கிறாரு. வளரி நீக்கம் உட்பட, சூரிய நமஸ்காரம் உட்பட, சக்கரங்கள்லாம் ஆக்டிவேட் பண்ணுறது எப்படின்னு. சரி வந்து அதெல்லாம் பார்த்துக்கலாம். நீ ஒன்று என்ன காசாக கேட்டார், டைம் இருந்தால் வந்து கற்றுக்கிட்டு போ, முடிஞ்சால் ஏதாவது குருதட்சணை நூறு ஐநூறு கொடுத்துட்டு போ, இல்லையா உனக்கு என்ன செலவுக்கு வேணுமோ அதை வாங்கிட்டு போ. இப்போ வரா வேண்டாம், நாற்பத்தெட்டு தொண்ணூத்தெட்டு ஏதாவது வேலை செய்யும் போதே ஃபோன் பண்ணாதீங்க தம்பி. அது கல்கி வரும்போது களினும் கூடிய வராம்பா, தான் டென்ஷனாக இருக்குது. சரி, அறப்பால் அருந்திய காரணத்தால் அன்பே சிவம், அன்பே சிவம்னு அவன் உரைப்பான். சிவனுக்கு அல்லாது எவனுக்கும் அஞ்ச மாட்டான், பயப்பட மாட்டான். மதச்சாரா மரப்பால் அருந்தியவனை எவராலும் வீழ்த்த முடியாது. ஆனால் சிலர் நகைப்பால் அவனை கிறுக்கன், பைத்தியம், மனநோயாளி என்பர். அது அவங்களுக்கே ரிப்பீட் ஆகும். ஓகே, வெயிட் பண்ணி அது எல்லாம் ஆயிடுச்சு, நிறைய பேருக்கு அப்படி ஆயிடுச்சு. இன்னும் சிலர் தேவையில்லாத பண்ணிட்டு இருக்கிறானுங்க, அவங்களுக்கும் ஆகிடும். வேணும்னா நீங்கள் ஒரு லிஸ்ட் எடுத்துக்கோங்க, ஒரு பேப்பர் எடுத்து எவெல்லாம் என்னை திட்டுறான், பேட் கமெண்ட் போடுறான், என்னை எதுக்குறான், பொறாமல் காழ்ப்புணர்ச்சி வம்பு வழக்குக்கு வரான் அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க பாருங்கள். அவெல்லாம் அடுத்து ஒரு இரு மாதங்களில் உயிரோடு இருந்துட்டா நான் உயிரை விட்டுறேன். இதுதாங்க சிவன் தத்துவம். ஒன்று பைத்தியம் பிடிச்சி தெரு தெருவா ஓடி போயிடுவான், இல்லைன்னா குடும்ப குழந்தை குடும்ப எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுவான், இல்லைன்னா அழிஞ்சிருவான், செத்துருவான், நாசமாக போயிடுவான். ஏன்னா நான் உலகத்துக்கு ஒரு அறக்கருத்தை சொல்லிட்டு வரேன். நீ தேவரணும்னா மூடிட்டு கேளு, முடியலன்னா ஒதுங்கி போயிட்டு வேறு வீடியோ பாரு. அதை விட்டுட்டு ஏன் கவனத்தை திசை திருப்பாத, என்ன திட்டாத. உன்னை நான் என்ன அதான் சொல்கிறேன்னு, நீ யாரையா என்ன திட்ட? என்னை படிக்க வச்சியா, கல்யாணம் பண்ணி வச்சியா, வாழ்க்கை கொடுத்தியா, இல்லை எனக்கு வீடு வண்டி வாங்கணும், போக்குவரத்து ஆத்திர அவசரத்துக்கு ஆயிரம் ஐநூறு போட்டு விட்றியா, உற்ற நண்பனா? அந்த லிஸ்ட்லேயே இல்லாத, யாருன்னே தெரியாத, அட்ரஸ் இல்லாத, ஐடி கார்டு, ஆதார் கார்டு எதுவுமே இல்லாமல் ஒரு மெயில் ஐடிலேருந்து வந்து நீ பாட்டு கமெண்ட் போட்டு இந்தா குடிக்காரா பைத்தியக்காரான்ட்டு போயிட்டு இருப்பேன். சரிடா, நான் அப்படி தான், நீ நல்லா இரு, பார்த்துக்கலாம், அந்த ஈசனே பார்க்கட்டும் எல்லாத்தையும். சரி, ஸோ நாதன் தீரன் ஐய ஐயன், நாதன்னாலும் ஒன்று தான், தீரன்னாலும் ஒன்று தான், ஐயன்னாலும் ஒன்று தான், சேரனாலும் ஒன்று தான், அழிவில் ஆட்சியாளன், இமாம் மகதி, கல்கி எல்லாமே ஒருவ தான். அவன் தெளிவாக உள்ளான் என்பதை தேவி நன்கறிவாள். அப்படிப்பட்டவன் கண்டா கட்டாயம் தெளிவாக இருக்கிறான். அந்த நாதனை எந்த குறையும் இல்லாமல் இருக்கான். ஸோ ஒன்றும் பயப்பட தேவையில்ல. அவன் அன்பே சிவம்னு சொல்லுவான். சிவனுக்கு மட்டும்தான் அஞ்சுவான், மற்ற எவனுக்கும் அஞ்ச மாட்டான், அஞ்சான். அதனால் மதம் சாரா மாறுபட்டவன். அவனை சிலர் சூழ்ச்சியால் காழ்ப்புணர்ச்சியால் கிறுக்கன், பைத்தியம், குடிகாரன் என்று அழைப்பார்கள். அதெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. சரி, தெரியாத அறியாத கல்கி களி டீம்லேருந்து வேலை செய்கிறானுங்க, செஞ்சுட்டு போகிறாங்க. இந்த செய்தியை திருடன் போல் நான் ஒட்டி கேட்டேன். பார்வதி உமையால் பேசிக்கொண்டதை நான் ஒட்டி கேட்டேன்னு அறம்பாடி சித்தர் அற்புதமாக சொல்கிறாரு. அன்புநாதன் கல்கிக்கு எதிராக எழும் அரக்கியின் நிலை நாயை விட மோசமாகும். பின் யமன் நமன் லோகம் செல்வாள். அப்போது ஒரு ஏதோ ஒரு பொம்பளை கல்கியை எதுக்குறா, அவள் நாயை விட மோசமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு, நாயில் எல்லா நாயும் கெட்ட நாய் இல்லைங்க, நாயிலையும் நல்ல நாய்ங்களும் இருக்குது. ஸோ நான் ஒட்டுமொத்த நாய்களையும் கெட்ட நாயின்னு சொல்லலை, ஒட்டுமொத்த மனிதர்களையும் கெட்டவர்கள்னு சொல்லலை. ஸோ எல்லாம் ஃபில்டர் பண்ணணும். ஸோ நல்ல நாய், சொறி நாய், வேறு விஷ நாய், ம வெறி நாய் இதெல்லாம் இருக்குது. அந்த வெறி நாய் மாதிரி வாழ்க்கையை அந்த அரக்கி வாழ்ந்துட்டு, ஐயனுக்கு எதிராக வேலை செஞ்ச அரக்கி வாழ்ந்துட்டு நமனுக்கு இரையாகுவாள், யமனுக்கு இரை ஆகுவாள். ஸோ இப்போ கல் உத்தமர்களுமே இருப்பாங்க. அப்போ நீங்கள் நினைக்கலாம், அப்போ உத்தமர்கள்லாம் இருக்கிறாங்களே அவங்களாம் என்ன பாவம் பண்ணாங்கன்னு. அவங்களுக்கு வேலை முடிஞ்சிச்சு, விண்ணகம் செஞ்சுட்டாங்க. அவங்களுக்கு ஒரு வேறு போஸ்டிங், வேறு லோகம் இருக்கும். அவங்க அங்கே இங்கே விட இங்கே இருக்கிறத விட இன்னும் பெஸ்ட்டாக, சிறப்பாக, ஆரோக்கியமாக, அற்புதமாக இருப்பாங்க. இவங்க கொடும் நரகத்துக்கு போவாங்க. அதெல்லாம் போயிட்டு வந்திருக்கேன் அந்த லோகத்துக்கெலாம். அந்த லோகத்தை பற்றி நான் ஒரு ஷார்ட்ஸே போட்டிருக்கேன். பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கும், பழைய சேனலில் பாருங்கள், பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கும், கொடுமையான வியாதிகள் இருக்கும், பல தண்டனைகள் இருக்கும். நரகம், நரகத்தை நரகங்கிறத விட கோ கேவலமாக இருக்கும். அந்த மாதிரி இடத்துக்கு போவாங்க. ஸோ அதெல்லாம் போகிறவங்க போயிட்டு போகிறாங்க. அந்த அரக்கியும் அந்த வரிசையில் போயிடுவா, அதில் எந்த மாற்றமும் இல்லை. தன் உடல் பாதியை நாயகி கொடுத்த சிவனே அர்த்தனேஸ் அந்த அந்த தன் உடலை ஆண் பாதி பெண் பாதின்னு பிரிச்சார்ல, அர்த்தநாரீஸ்வரர் ஈஸ்வரனே இதனை உரைத்தான் அப்படின்னு அறம்பாடி சித்திரம் முடிக்கிறாரு. இந்த ஸ்டோரி எல்லாமே அன்பே சிவம்பா. சிவனுக்கு மட்டும் மற்ற எவனுக்கும் அஞ்ச மாட்டான். மதம் சாரா மாறன் இவனை எவனாலும் வீழ்த்த முடியாது. ஆனால் அவனுக்கு கிறுக்கன்னு ஒரு பட்டம் சுட்டி அழைப்பாங்க. நாதன் தீரன் ஐயன் கல்கி மகதி அழிவில்லா ஆட்சியாளன் தெளிவாகத்தான் உள்ளான். அவனுக்கு எந்த பிரச்சனையும் மென்டலி பிசிக்கலி இல்லை. அதெல்லாலும் அப்படி இருந்தாலும் அதெல்லாம் காலப்போக்கில் சரியாயிடும். இந்த செய்தியை திருடன் போல நான் உமையால் சிவன் பேசிக்கொள்ளும் போது நான் ஒட்டி கேட்டேன் அப்படின்னு அறம்பாடி சித்திரம் சொல்கிறது மட்டும் இல்லை, அன்புநாதன் கல்கிக்கு எதிராக எழும் அரக்கிய நிலை நாயை விட கேவலமாகும். அப்போது யமன் நரகத்துக்கு மிக கொண்டுட்டு போகப்படும். அப்புறம் இதை தன் உடல் பாதியை நாயகிக்கு வழங்கிய உமையால் சிவன் எனக்கு உரைத்தான் அப்படின்னு சொல்லி அறம்பாடி சித்திரம் முடிக்கிறாரு. ஸோ மீண்டும் ஒரு பாடலில் நத்தரப்பில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வர வெள்ளி ஞாயிறு எல்லாம் நிறைய வேலை இருக்குது. அதனால் அடுத்த வீடியோ வரத்துக்கு கொஞ்சம் தாமதமாகலாம். இதோட மூணு நம்பர்லேருந்து மிஸ்டு கால் வந்துடுச்சு. அது யாருன்னு பார்த்துட்டு அப்புறமா ஷார்ட்ஸ்லேயோ வந்து கம்யூனிட்டிலேயே வரேன் என்று கூறி விடைபெறுவது நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் Chandan Samraj. நன்றி, வணக்கம்.